ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வரலட்சுமி பண்டிகைக்கு தாம்பூலம் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு தான். அது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம கொடுக்குற தாம்பூலத்தை கண்டிப்பாக அவங்க வந்து யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணாமல் இருந்தால் அது வேஸ்ட்டு தான். வெத்தலை பாக்கு வச்சுட்டு அதில் வந்து ஒரு ரூபா கூட வைக்கலாம். நான் பதினோரு ரூபா வச்சுருக்கேன். ரெண்டு வாழைப்பழம் வச்சுருக்கேன். அது கூட ஒரு மஞ்சள் கிழங்கு, ஒரு மஞ்சள் கயிறு வச்சுருக்கேன். மஞ்சள், குங்குமம், சரடி எல்லாமே ஒரு பேக்காகவே இருக்குது. ஆனால் அது அந்தளவுக்கு குவாலிட்டியாக இல்லை. ஸோ எல்லாமே நான் செப்பரேட்டாகவே வாங்கிட்டேன். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குங்குமம். இது தாளம்பு குங்குமம் பாக்ஸ்லேயே இப்படி கிடைக்கிது. ஸோ இதை வந்துட்டு நான் இந்த மாதிரி பாக்ஸாக வாங்கிட்டேன். இது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் போட்டு வைக்கிற மாதிரி சிம்மல் இருந்தது. ஸோ அதுவும் வாங்கியிருக்கேன் இந்த வருஷம். இதில் வந்துட்டு மஞ்சள் நிரப்பி கொடுக்க போகிறேன். அதுக்காக ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருக்கேன். நம்ம கஸ்டமைஸ் பண்ண கிஃப்டெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அது ஆப்ஷனல் தான். கண்ணாடி வளையல் வந்து ரெண்டு கொடுக்கறதுக்கு பதிலாக நாலு கொடுக்கலாம். ஏன்னா ரெண்டு கையிலையும் ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். தாம்பூலம் எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வாங்குறவங்களும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், கொடுக்குறவங்களும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும். அந்த காரணத்துக்காக தான் தாம்பூலம் கொடுக்குறாங்க. நம்ம தாம்பூலம் கொடுத்தோன்னே பெண்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு அதுலேருந்து எடுக்கிற விஷயம் வந்து பூவாக தான் இருக்கும். அதை எடுத்து தான் அவங்க தலையில் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ வந்துட்டு நான் கொஞ்சமாக மல்லிப்பூ கட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.